பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம், என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. உம்மைத்தான் நான் நம்பியிருக்கேன், அற்புதங்கள் எனக்கு செய்யுங்கப்பா. என் நம்பிக்கையே உமக்கு ஸ்தோத்திரம், என் புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் நான்காவது வசனம். ஏசாயா இருபத்தி ஆறு நான்கு. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள் என்று சொல்லி. எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா நிலைகளிலும் நாம் கர்த்தரை என்றென்றும் நம்பும் பொழுது வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய யெகோவா தேவன் நமக்கு நித்திய கன்மலையாய் நம்மோடு கூட இருப்பார். அவர் என்றைக்கு மாறாத நித்திய நித்தியமாய் நம்மோடு கூட இருக்கிற கன்மலையாகிய தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். கர்த்தரை மாத்திரம் நம்பும் பொழுது நிச்சயமாகவே நாம் ஒருபோதும் அசைக்கப்படுவது இல்லை. ரெண்டு சாமுவேலின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய வழி உத்தமமானது, கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டது, தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். ஆண்டவரை நம்புகிற அனைவருக்கும், காரணம் அவருடைய வழி உத்தமமானது, அவருடைய வசனம் புடமிடப்பட்டது. அந்த வார்த்தையை நம்புகிற ஒவ்வொருவரும் ஒரு நாளும் கெட்டு போவது இல்லை. கர்த்தருடைய வசனம் புடமிடப்பட்டதா இருக்கிறபடியினாலே ஆண்டவரை நம்புகிற ஒவ்வொருவரும் அவருடைய வார்த்தைகளை முழுமையுமாய் நம்பும் பொழுது அவர் அனைவருக்கும் கேடகமாய் இருந்து எல்லா தீங்குகளுக்கும் சத்துருடைய எல்லா விதமான திட்டங்களுக்கும் அவனுடைய சூழ்ச்சிகளுக்கும் அவனுடைய ஆயுதங்களுக்கும் விலக்கி நமக்கு ஆண்டவர் கேடகமாயிருந்து நம்மை பாதுகாக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, நான் பயப்படுகிற நாளில் உம்மை நம்புவேன். தாவீது எழுதுகிறார், நான் பயப்படுகிற நாளில் உம்மை மாத்திரம் நம்புவேன் என்று சொல்லி. இந்த காலை வேளையில எதை குறித்தும் பயப்படாதபடி, அப்படிப்பட்ட பயம் வரும் பொழுது நாம் கர்த்தரை முழுமையுமாய் நம்புவோம். எதை குறித்து நாம் பயப்பட வேண்டாம்.
சங்கீதங்களின் புஸ்தகம் அறுபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும். தாவீது தன் ஆத்துமாவை குறித்து பேசுகிறான். ஆத்துமாவே, நீ தேவனை நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது தேவனிடத்திலிருந்து வரும் என்று சொல்லி. ஆகவே நம்முடைய நம்பிக்கை கன்மலையாகி கிறிஸ்துவின் மேல் இருக்கும் பொழுது எதை குறித்து நாம் பயப்பட மாட்டோம், எதை குறித்து நாம் சந்தேகப்பட மாட்டோம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை ஆசீர்வதிப்பார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி பதினெட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அநேக சூழ்நிலைகளிலே மனுஷனை நம்பி நாம் சோர்ந்து போய்விட்டோம், மனுஷனை நம்பி நாம் ஏமாந்து போய்விட்டோம். இந்த காலை வேளையிலே இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் பல மனிதர்களை நம்பி ஏமாந்து போய் வாழ்க்கையில எந்த ஒரு ஆசீர்வாதத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள முடியாதபடி அப்படியே விரக்தி அடைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ கர்த்தர் மேல் உன் நம்பிக்கையை வைக்கும் பொழுது நீ அமர்ந்திருந்து தேவனால வரக்கூடிய ஆசீர்வாதத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளுவாய். இங்கே தாவீது சொல்லுகிறார், என் ஆத்துமாவே தேவனையே நோக்கி அமர்ந்திரு, நான் நம்புகிறது அவராலே வரும் என்று சொல்லி. மனுஷனை நம்புவதை நாம் விட்டுவிடுவோம். நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுவோம் என்று வேதம் சொல்லுகிறது. அதை நாம் விட்டுவிடும் பொழுது, கர்த்தர் மேல் முழு நம்பிக்கை வைக்கும் பொழுது, கர்த்தரை பற்றி கொண்டிருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார், நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுவார். இந்த காலை வேளையில இதுவரையிலும் தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை கர்த்தரை முழுமையுமாய் நம்பும் பொழுது, நாம் அநேக சூழ்நிலைகளிலே மனுஷனையும் நம்புகிறோம், கர்த்தரையும் நம்புகிறோம். முழுமையுமாய் கர்த்தரை மாத்திரம் நம்பி இருக்கும் பொழுது இன்று காலையிலே தடைப்பட்ட எல்லா நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் வேலை உயர்வுகளையும் சம்பள உயர்வுகளையும் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரையும் தடைப்பட்ட மனுஷனை நம்பி, மருந்துகளை நம்பி, மருத்துவத்தை நம்பி சோர்ந்து போய் சரீரத்துல பலவீனத்தை அதிகப்படுத்தி கொண்டே இருக்கிற இந்த சூழ்நிலையில ஆண்டவரை முழுமையுமாய் நம்புவோம். எந்த காரியத்தை நம்பாதபடி கர்த்தரை மாத்திரம் நம்பும் பொழுது இன்றைக்கு ஆண்டவர் எல்லாவற்றிலிருந்து நமக்கு விடுதலை தந்து நம்மை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். யோபு புஸ்தகம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். பக்தனாய் யோபு எழுதுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அவ்வளவு சரீரத்துல பருக்கள், வேதனை, எல்லாவற்றையும் இழந்தான். பிள்ளைகளை இழந்தான், எல்லா ஆடு மாடுகள் எல்லாவற்றையும் இழந்தான். எல்லாவற்றையும் இழந்த பொழுதும் கூட ஆண்டவரை ஸ்தோத்திரித்து கொண்டே இருந்தான். இந்த காலை வேளையில யோபுடைய வாழ்க்கையில் அவன் சொன்ன ஒரே ஒரு காரியம், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையா இருப்பேன். அந்த நம்பிக்கை ஒருபோதும் அவனை வெட்கப்படுத்தவில்லை. இழந்த எல்லாவற்றையும் ரெண்டு மடங்கு திரும்பி பெற்றுக்கொண்டான். இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவரை நம்பும் பொழுது ஒரு நாளும் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். யாத்ராகம புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போகும் மட்டும் என் கரத்தினால் உன்னை மூடுவேன் என்று கர்த்தர் மோசேயை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லுகிறார். மோசே ஆண்டவரிடத்தில் கேட்ட, ஆண்டவரே, உம்முடைய முகத்தை நான் பார்க்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், என் முகத்தை கண்டு ஒருவனும் உயிரோடு இருக்க முடியாது. என் அண்டையில ஒரு இடம் இருக்கிறது, இந்த கன்மலையில ஒரு வெடிப்பு இருக்கிறது. அந்த வெடிப்பிலே நீ வந்து நில், உன்னை என் கரத்தினால மறைத்துக் கொள்வேன். கடந்து போன பிறகு என் பின்பக்கத்தை நீ பார்ப்பாய் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த காலை வேளையில மோசேயை அந்த கன்மலையின் வெடிப்பிலே மறைத்து வைத்த ஆண்டவர் அவர்தான் நம்முடைய ஞான கன்மலை என்று வேதம் சொல்லுகிறது. அடிமைத்தனத்திலிருந்து புறப்பட்டு வந்த ஜனங்களோடு சென்ற ஞான கன்மலை, அந்த கன்மலையின் தண்ணீரைத்தான் ஜனங்கள் பருகினார்கள், தாகம் தீர்க்கப்பட்டார்கள். அந்த கன்மலை தான் கிறிஸ்து. இன்றைக்கு அந்த கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் நாம் நம்பிக்கை வைக்கும் பொழுது நாம் தாகம் தீர்க்கப்படுவோம், நம்முடைய குறைவுகள் நிறைவாகும். இன்றைக்கு இதுவரையிலும் தடைப்பட்ட ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். அது என்ன தடையா இருந்தாலும் இன்றைக்கு அந்த தடைகளை மாற்றுவார். மனுஷனை நம்புவதை விட்டு விடுவோம். கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்போம். கர்த்தரையே முழுமையுமாய் நம்பும் பொழுது இன்றைக்கு ஆண்டவர் பரிபூர்ண விடுதலையை நமக்கு கட்டளையிடுவார். ஆகவே எந்த காரியத்துக்காக இருந்தாலும் கர்த்தரை மாத்திரம் பற்றி கொள்வோம், அவரை நம்புவோம். அவர் என்றென்றைக்கும் நித்திய கன்மலையாய் நம்மோடு கூட வந்து கொண்டிருக்கிறார். அந்த கன்மலை நமக்கு அடைக்கலமாய் இருக்கிறது. அந்த கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வருகிறது. அந்த கன்மலையாம் கிறிஸ்துவிடத்திலிருந்து நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆண்டவர் அருளி செய்கிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்வோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார் என்ற வார்த்தையை கொடுத்தேன். இந்த காலை வேளையில வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நித்திய கன்மலையாகிய கிறிஸ்துவின் மேல் முழு நம்பிக்கை வைத்து இந்த காலை வேளையில எல்லா ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள நீர் உதவி செய்யும். எல்லா சூழ்நிலைகளிலும் அந்த கன்மலையாம் கிறிஸ்துவுக்குள்ளே எங்களை மறைத்து உம்முடைய கரத்தினாலே மூடி ஒரு தீங்கும் அணுகாதபடி நீர் காத்து கொள்ளுகிறபடியினாலும் உமக்கு நன்றி. அதே நேரத்தில் இதுவரையிலும் நாங்கள் அடைய முடியாத ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் இன்று காலையிலே சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். நீர் அப்படி செய்கிறபடியினாலும் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.